அண்ணா,
என் ஆயிரம் ஆயிரம் என் தம்பிமார்களா, இந்த அண்ணனும் அன்னை போல் இருக்கிற தாயாருடைய பாதத்தையும் தாங்கள் இருவரும் பணிந்தபடியால் இந்த பூ உலகிலே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வரைக்கும், நோய் நொடி இல்லாமல் வரைக்கும் நலமாக நீங்க வாழ்ந்திருப்பாய் என்று என்னுடைய தாய் போல் நினைக்கக்கூடிய அன்னையாரும் தந்தை போல் நினைக்கக்கூடிய இந்த அண்ணனும் இருவர் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறோம்.
ஆமா ஆமா படிந்ததனால் ஆமா
சேமமாக வாழ்வீர்களப்பா.
அண்ணா, நாங்கள் உங்களுடைய பாதத்தை பணிவதா? இன்னும் நிக்கலையா?
ஆ இல்ல
தூரு தூரு.
அண்ணா, நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமானது இந்த அகில உலகத்தில் சிவன் விஷ்ணு பெருமான் சொல்லக்கூடிய அந்த மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது போலவே நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
தம்பி, ஆ ஆ ஆ ஆ இருக்கிறது.
அப்படி நாங்கள் இருந்தாலும்
இருந்தாலும் இந்த தினத்தில்
ஆ ஆ
அண்ணா, தங்களுடைய பாதத்தை பணிந்ததற்கு
ம்
ஆ ஆ ஆ
எங்களுக்கு ஆசையானது வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது தங்களோட ஒரு வாய் வார்த்தை கேட்கட்டுமா?
வாய் வார்த்தையா?
ஆ யாரிடத்துல கேக்குறீங்க?
ஆமா. என்ன தயக்கம்? அதானே.
தாய்க்கு தந்தையாகவும் அண்ணனுக்கு அண்ணியாக நாங்க தான்.
ஆ
எதுவாக இருந்தாலும் தாராளமா கேட்கலாமப்பா.
அப்படியா?
ஆமா. ஆ.
அண்ணா, அழைத்ததொரு தேதி என்ன?
ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்?
அண்ணா, அன்புடனே சொல்லும் அண்ணா, என்ன நல்லமாரே.
தேவி, எதற்காக அழைத்தேன் என்று கேட்கிறார்கள்.
சுவாமி கேக்கணும் கேக்கணும் கேட்க.
அண்ணா, அழைத்ததொரு தேதி என்ன? அன்புடனே சொல்லும் அண்ணா.
அதே சூழம்.
அண்ணா, அழைத்ததொரு தேதி என்ன? அன்புடனே சொல்லும் அண்ணா.
ஓஹோ,
அண்ணா, எத்தனையா அழைத்ததென்ன?
அண்ணா
அண்ணா,
தம்பிமார்களா, கண்ணே கண்ணே சாமி கண்ணே கம்முனு சாமி.
இந்த தினத்துல அந்த புறத்துல அந்த புறத்துல அந்த கள்ளத்துல கருவாடெல்லாம் வந்து காரி போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஆ ஆ களத்துல ஆ ஆமா.
பச்சை மீன்களை வாங்கி வந்து
அந்த கருவாடுக்கு நாங்க ரெண்டு பேரும் காவலாக நாங்க இருக்கிறோம்.
ஆ ஆ காவலாக இருக்கிறீங்க.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்துல குறிப்பாக எங்களை இதுவரைக்கும் வெளியில எங்களை கூட்டிட்டு போனதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்துல குறிப்பாக
ஆமா
ஆ ஆ ஆ ஆ
எங்களை எதுக்காக கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்? அதுவும் இல்லாம இந்த தினத்துல நம்ம அண்ணனுடைய முகத்தை பார்த்தானாலும் நம்ம அண்ணனுடைய முகத்தை பார்த்தானாலும்
ஏதோ ஒரு பொலிவுடன் தெரிகிறது.
எவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்கிறாங்க என்னன்னு தெரியலையே, என்னமுன்னே தெரியவில்லை.
அதுதான் என்னவென்று தெரியவில்லை. உடனடியாக கேட்க வேண்டும்.
அதுதானே ஆச்சரியமா இருக்கிறது.
தம்பி
அண்ணி,
என்றுமே இல்லாத தங்களுடைய முகமானது இன்றைய தினம் இவ்வளவு செல்வம் செழிப்பாக காட்சியளிக்கிறது.
எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கிறீங்களே, காரணம் என்ன?
அதாவது என்ன ஒரு சந்தோஷம்னு கேக்குறீங்க.
ஆமா.
நாங்க இப்ப எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதை விட
ஆ
இந்த கருவாடு வியாபாரத்தை விட்டு கப்பல் வியாபாரம் நம்ம பண்றோமா?
ஏய் இவன் வேற,
என்ன அந்த வியாபாரம் பண்றோமா?
கப்பல்ல போய் வயிறு வியாபாரம் பண்ண போற போறது.
அதெல்லாம் கிடையாதப்பா. இது ஒரு குடும்ப நாட விஷயம்.
பெட்டி மத்தளங்களை வியாபாரம் செய்யலாமா?
பொட்டு மத்தாளத்தை வித்துவிட்டு என்ன பண்றது அப்புறம்?
இல்ல அது மாதிரி ஒரு வியாபாரம் ஒன்று செய்து கொண்டு இருக்கலாமா?
அது கிடையாதப்பா.
ஆ
நம்ம வீட்டுல ஒரு பெரிய விசேஷம் ஒரு நடக்க போகுது.
ஆமா,
விசேஷமா?
ஆமா ஆமா, சந்தோஷமான விஷயம்.
பெரிய விசேஷமா?
அந்த விஷயம் எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னோம்னா அதை விட நீங்க ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க.
ஆ ஆ
அப்படியா?
உண்மைதான் உண்மைதானப்பா.
இடிப்பார் ஒரு செய்தி, இப்படிப்பட்ட செய்தி தான் என்ன சீக்கிரமா சொல்லுங்களேன்.
ஏன்னா அண்ணா, அண்ணையே, தாங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு செய்தியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க பண்ணீங்கன்னா அதுக்கு எப்பொழுதுமே நாங்க எதுவும் பேச மாட்டோம்.
ஆ ஆ ஆ
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இவ்வளவு அவசரமா கூப்பிட்டு சொல்றீங்கன்னா
ஆ
ஆ
ஆமா,
அது ரொம்பவும் முக்கியமான செய்தியா இருக்கும்.
எதற்காக உங்களை வரவழைத்து தெரியுமா?
எதற்காக?
கல்யாண காரியமா காரியமா கல்யாண காரியமாக உன்னை வளர்த்து வரவழைத்திருக்கிறோம் அப்பா.
ஓஹோ,
கண்ணே தம்பி யார உன்னை அழைத்த உன்னை அழைத்தோம்.
கல்யாண காரியமாக உங்களை அழைத்தோம்.
கல்யாண காரியமா?
தம்பி திருமண காரியமா காரியமா இந்த தம்பியாரை உமையழைத்தோ உமையழைத்தோ
திருமண காரியமாக அழைத்தோம்.
மக்களா,
எப்படி
அதாவது
தம்பிமார்களா, இத்தனை நாளாக சின்னஞ்சிறு பிள்ளையாக இருந்தீர்கள்.
ஆமா
ஆமா.
ஆனால் எங்களுக்கு இத்தனை காலமாக திருமணம் ஆன நாள் முதலாக எங்களுக்கு குழந்தையே வேண்டாம் என்று சொல்லி தங்களை குழந்தையாக நினைத்து இதுவரைக்கும் குழந்தையாக பெத்துக்கல.
ஆமா
ஆமா, அதனாலே இன்றைய தினத்திலே
அதனால நாங்க அதனால இன்று தினத்திலே சின்னஞ்சிறு பிள்ளையாக இருந்து வளர்ந்து வாலிபமாயிட்டீங்க.
கல்யாணம். சரி.
அதனால் காலாகாலத்துல உங்களுக்கு கல்யாணம் செய்து பார்க்கலாம்னு உன்னுடைய தந்தையோடைய உன்னுடைய தாயாருடைய ஆசைகள்.
கல்யாணமா? கல்யாணமா?
ஆமா.
கல்யாணம் கல்யாணம்.
ஆமா.
பா, இத்தனை காலமாக யாருடைய குழந்தைகள் அப்படிங்கறத தாண்டி
பயங்கரமான சோகம் பயங்கரமான சோகம் தான். ஆமா.
அதனால இப்பொழுது பார்க்கும் பொழுது நீங்கள் ஏதோ தகுந்த ஒரு வாலிப வயதுள்ள ஆண்களா இருக்கிறீங்க.
அதனாலே ஆமா ஆமா
அதனால உங்களுக்குன்னு ஒரு பெண் துணை தேவை. அதனால உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் செய்து வைக்கலாம்னு நான் முடிவு செஞ்சிருக்கோமாப்பா.
இன்னொன்று, அதாவது பெற்ற தாயார் தந்தையார் இருந்தா
இருந்தால்
இருந்திருந்தா
உங்களுக்கு திருமண காலாகாலத்தை செய்து வைத்திருப்பார்கள்.
ஆமா
ஆயிரம் தான் இருந்தாலும், அதாவது இந்த அண்ணியார் அடுத்து விட்ட பிள்ளை,
அண்ணன்
ஆமா ஆமா
நான் கூட பிறந்தவன் நானே, அதனால் பெத்த தாய்க்கு சமம் இருக்க முடியுமா?
ரத்த பாசம்
அதனால பார்த்து சிரிப்பார்கள், பரிகாசம் பேசுவார்கள், எள்ளி நகைப்பார்கள், ஏழிலுவாக பேசுவார்கள்.
பேசுவார்கள்.
சரி.
அந்த இழிவு சொல் வருவதற்கு முன்பதாக காலாகாலத்தில் கல்யாணம் செய்து பார்க்கலாம்னு இந்த அண்ணனுடைய ஆசை, இந்த அண்ணியோடைய ஆசை.
அது மட்டும் இல்லாம பெற்ற தாய் தந்தை இருந்திருந்தா இத்தனை நாள் விட்டுருப்பாங்களா?
ஆமா.
ஆமா,
எப்படியா கல்யாணம் செய்து வச்சிருப்பாங்க. ஆயிரமே இருந்தாலும் அண்ணா அண்ணி தானே, அவங்க பிள்ளைங்களை வந்து யாரும் கவனிக்கலையான்னு சொல்லி நாட்டு மக்களை கேவலமா பேசுவாங்கப்பா.
மேல
பேசுவாங்க.
அதனால உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம் முடிவு பண்ணிட்டோம்.
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, எங்களுக்கு கல்யாணம் அண்ணா வேணாம் அண்ணா.
என்னடி ஒரு வார்த்தை சொன்னார்கள்?
தம்பி
வேண்டாம், எங்களுக்கு திருமணமானது வேண்டாம்.
ஐயோ அண்ணா கல்யாணம் அண்ணா எங்களுக்கு வேணாம் அண்ணா.
ஏன் கல்யாணம் வேண்டாங்கிறார்கள்?
அண்ணா வேணாம் அண்ணா.
தெய்வத்தில்
அண்ணா எங்களுக்கு திருமணம் வேணும் அண்ணா. அண்ணா
தம்பி,
நீங்கள மனதில் நினைத்திருக்கிறாய். இதோ நம்ம அண்ணன் தம்பி மூணு பேருமே கூடா பிறந்தவர்கள் கூட்டு பால் இருந்தவர்கள், சேரா பிறந்தவர்கள் சேர்ந்து பால் குடித்தவங்க.
ஆமா,
சரி,
அப்படி இருக்கும் பொழுது தம்பிமார்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து எங்களுக்கு வேணாம்னு சொல்லி கல்யாணம் செஞ்சு எங்களுக்கு வேணாம் ஒதுக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்யறீங்களா?
எங்களுக்கு திருமணமானது.
பா,
முப்பண்ணா,
அண்ணா அண்ணி
அப்படியெல்லாம் கிடையாது. கண்ணுள்ள போதே கண் காட்சியா பார்க்க வேணும்னு சொல்லுவாங்க.
சரி,
இதோ உங்களுடைய தாயார் தந்தையார் இப்ப உயிரோடு இருந்திருந்தா நீங்க இருக்கிற தகுதிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைத்திருப்பாங்க.
ஓஹோ, செஞ்சு வச்சிருப்பாங்க.
சரி,
உங்களுடைய தாயார் தந்தையாரும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
சரி,
அந்த இடத்துல ஸ்தானத்துல யார் இருக்கிறோம்?
நீங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்க.
அந்த இடத்துல நாங்க தான் இருக்கிறோம். அப்ப அவங்க செய்யக்கூடிய வேலையை நாங்க தானே செய்யணும்.
உண்மைதான்.
அதனாலதான் உங்களுக்கு வந்து கல்யாணம் செய்து வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்பா. நீங்க நினைக்க மாதிரி தப்பா எல்லாம் கிடையாது கண்ணு.
அண்ணி, நாங்க கல்யாணம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்கறோமா?
ஆ இல்ல.
இதோ எங்களுடைய மனதில் இருக்கிறது நான் சொல்றேன். இதோ எங்களுக்குன்னு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா.
ஆமா.
ஆ ஆ
நானும் நாங்க அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேருமே நாங்க மூணு பேர் இருக்கிறோம்.
நாம் அனைவரும் ஒரே கூட்டு குடும்பம் போல இருக்கிறோம்.
வரக்கூடிய பொம்பளைங்க
ஆ
ஆமா.
திருமணமாறு செய்து விட்டா அனைவரும் வேறு வேறு திசையில் பிரிந்து விடுவோம். அண்ணி,
ஓஹோ,
அதை வச்சுதான் எங்களுக்கு கல்யாணம் வேணாம், என்னைக்கு இருக்கிற மாதிரியே நம்ம ஒற்றுமையா இருக்கிறோம்னு சொல்லி எங்களுடைய
சரி, அப்படி சொல்றீங்க. ஆ ஓ,
ஒற்றுமையாக அனைவரும்
மனமே.
அப்படி சொல்றீங்களா?
இருக்கலாம்.
தெய்வ பத்தினி, தம்பிமார்கள் சொல்வதை பார்த்தா அதாவது வரக்கூடிய பெண்ணானது
ஆமா
ஆ
நல்லவளா இருந்தா இந்த கூட்டு குடும்பம் எப்பொழுதுமே பிரியாமல் இருக்கும்.
ஒன்றாக இருக்கும்.
ஆமா
இருக்கும்.
அவ கெட்டவளா இருந்தா அப்பொழுதே இந்த மூன்று பேர் மூன்று குடும்பம் மூன்று திசையாக போய்விடும் அப்படின்னு நினைப்பது போல் தெரிகிறது எனக்கு.
ஆமா.
நம்ம ஏன் அப்படி தப்பாவே நினைக்கணும்? வர்றவங்க பெண்கள் நல்லவளா இருந்தா இருக்கலாம். வேணா இப்படி யோசனை பண்ணி பார்க்கலாமே.
எப்படி?
எப்படி?
அதாவது எப்படின்னா, நான் வந்து உங்களை கல்யாணம் செய்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி.
அதாவது இந்த குப்பண்ணா சுப்பண்ணா ரெண்டு பேரும் அதாவது ஒரே வீட்லயே ஒரே அக்கா தங்கச்சியிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
ஆடாடாடாடா.
எப்படி எப்படி?
நீங்க சொன்னதை பார்த்தா அண்ணனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்தா, எனக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்தா, அண்ணனுடைய குடும்பத்துல அவங்க ஏகப்பட்ட நகை எல்லாம் போட்டு வருவாங்க.
சொத்து சுகமா இருக்கும்.
ஆமா.
நான் ஏழ்மையான குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டா எதுவுமே இல்லாம என் பொண்டாட்டி வந்துட்டா நம்ம குடும்பத்துல ஏதாவது குழப்பம் வந்து விடும்
ஓஹோ.
அதனால இப்பொழுது நானும் தம்பி நம்ம எப்படி ஒரே மாதிரி இருக்கிறோமோ அதே மாதிரி எங்கள் இருவரை போல நாங்கள் எப்படி அண்ணன் தம்பியோ அது போல ஒரு அக்கையும் தங்கையும் அவங்களை எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்லி.
அப்படி செய்து வச்சுட்டா அதாவது வந்து அவங்க சண்டை போட மாட்டாங்க. எப்பயுமே அக்கா தங்கச்சி சண்டை போட மாட்டாங்க.
ஓ, கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க.
வேற வேற குடும்பத்துல வர்றவன் நங்கைய நாத்தியா வேணா வந்து அதாவது வந்து மச்சாண்டார் பொண்டாட்டி கொழுந்தனார் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குவாங்க.
ஆமா.
அதே ஒரே குடும்பத்துல இருந்து வந்தவங்கன்னா அவங்க சண்டை போட்டாமா சண்டை போட மாட்டாங்க.
ஓ சரி
அதனால ஒரே குடும்பத்துல இருக்கிற அக்கா தங்க ரெண்டு பேர்த்த உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறோமப்பா.
சரி சரி, சற்று பொறுமையா
உங்களுக்கு சம்பந்தமா
அப்படியா
இருங்க, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு வர்றோம்.
எது செஞ்சாலும் நல்ல முடிவா சொல்லணும்.
போ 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 போ, நல்ல முடிவு எடுங்க.
நல்ல முடிவு தான் சொல்றோம்.
சுப்பா குப்பா நல்ல முடிவா சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ டே டே பெரியவனே,
ஆகட்டும் தம்பி. ஏ ஏண்டா சின்னவனே,
என்ன வாடா போடன்னு கூப்பிடுற?
பெரியவனை பார்த்து ஏன்டா பெரியவனுங்கிறான், நான் சின்னவனை பார்த்து சின்னவனு என்ன?
பெரியண்ணா, ஏ பெரியண்ணா, இப்படி கல்யாணம் செய்யலாம்னு சொல்றாங்க அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டியும்.
அப்படி தம்பி. ஆ ஆ அதான் அண்ணன் சொல்லுது இல்லை, கல்யாணம் என்னதான் பண்ணி பார்த்ததானே தெரியும்.
கல்யாணம் செஞ்சுக்கலாமா? முன்னாடி பின்னாடி செத்துருந்தாலும் சுடுகாடு போறதுக்கு நம்மளுக்கு தெரியும்.
அது நம்ம கல்யாணம் பார்த்ததில்ல, நம்ம நாலு இடத்துக்கு போறது.
ஆமா, இது வரைக்கும் அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நம்ம வெளியில கூட்டிட்டு போனதே கிடையாது.
ஆமா,
களத்துல கருவாடிக்கு காவலாக நாம நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம்.
சாப்பிட்றது சாப்பிட்றது பொழுதுக்கு நம்ம வேலை செய்யறது, இதுதான் நமக்கு வேலை.
அந்த கருவாட்டுக்கு போய் காவலா இருக்கிறதா நம்ம வேலை.
கருவாட்டிலேயே நம்ம வாழ்க்கை எத்தனை நாளா போயிருச்சு.
ஆமா, அப்படி கருவாடத்துக்கு நாங்க வியாபாரமாக செய்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த விதத்திலே
எப்படி இருக்கும் பொழுது
ஏன் தம்பி இப்படி பண்றீங்க?
ஆமா கல்யாணம் என்றால் எப்படி இருக்கும்?
தம்பி
புரோக்கர்
கல்யாணம் கல்யாணம் கருப்பா இருக்கும்.
கருப்பா இருக்குமா?
கல்யாணம் கருப்பா தான் இருக்குமா?
ஆமா ஆமா, ஒரே இருட்டா இருக்கும்.
அப்படியா? இருட்டா இருக்குமா?
அதுல இது இருக்குமா?
எது?
இது ம்
டிவியா? டிவி எல்லாம் தெரியாது.
தெரியாது.
சத்தியமா ஒரு துணைக்கு நம்மளுக்கு வரல, இவன் வினைக்கு வந்திருக்கிறான்.
போ இங்கிருந்து போ.
சரி, என்ன இருந்தனால நம்ம கல்யாணம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டோம்னா, அதாவது குறிப்பாக அண்ணனுக்கு மனசுல வருத்தமா இருக்கும், என்னடா ஆச்சரியமா இருக்கிறது, நம்ம அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மூணு ரெண்டு பேருமே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அண்ணனும் வருத்தப்படுவாங்க.
சரி அண்ணாலும் ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆமா
நம்ம அண்ணியும் என்னடா இது வரைக்கும் நம்ம பசங்க ரெண்டு பேருமே பேச்சு கேட்டாங்க, இந்த தினத்துல கல்யாணம்னு சொன்ன உடனே இவங்க கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்களே, நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க,
ஆ ஆ அதனால நம்மளுடைய வார்த்தை கேட்க மாட்டேங்கிறவங்க அண்ணனும் அண்ணியும் நம்ம தப்பா நினைச்சிருவாங்க.
தப்பா நினைப்பாங்க.
அதனாலே உடனடியாக நாம் சென்று திருமணத்திற்கு அவங்களுக்கோசரம் தான்.
அதனால நான் நம்மளுக்காக கல்யாணம் வேணாம், அவங்களுடைய விருப்பத்து போலவே நம்ம கல்யாணம் செஞ்சான்னு சொல்லலாம்.
ஏன் நான் சொல்றது கேளுடா.
எப்படிடா எப்படின்னா
வர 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 ஏய், அதுதான் அவங்க ரெண்டு பேரும் எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவாங்க.
நம்மளுக்கா நல்லதான் செய்வாங்களா?
ஆமா, நமக்கு தப்பா தவிர அவங்க எப்பயுமே தீமை நினைக்கவே மாட்டாங்க.
அப்படியா? சரி, அப்படியா கல்யாணத்தை ஒத்துக்கலாம் ஒத்துக்கலாம்.
அதனால ஒத்துக்கலாம். ஆமா, இப்பதான் நான் சொல்றேன்.
அப்படியா? சரி
சரி தம்பிமார்களா சம்மதமா?
அப்படியா? சரி சரிட்டாங்க.
சரி, இரு, இரு.
பொண்ணு பாரு, பொண்ணு பாரு, பொண்ணு பாரு, பொண்ணு பாரு, பொண்ணு பாரு.
யாருங்க?
ஏப்பா அதான் சரின்னு சொல்றீங்க என்ன?
ஏப்பா ஏன் சரிங்கிற நாங்க கல்யாணம் கொண்டு ஏற்பாடு பண்ணோம்னா
கல்யாணத்துக்கு ரெடின்னு சொன்ன எவ்வளவு ஒரு சந்தோஷமா உங்களுக்கு.
டேய் தம்பி, நம்ம இன்னும் சம்மதமே சொல்லல.
ஏப்பா உங்களுக்கு என்ன? ஏப்பா வந்தோடனே சரி, நீயும் சரின்னா இவனும் சரின்னா அப்ப கல்யாணத்தை மாப்பிள பொண்ணு பாரு.
அவனும் சரிண்ணா.
கல்யாணம்னா சரி சாதாரணமான விஷயமா?
என்னடா கல்யாணம் செய்யறேன்ட்டு கடைசியில எது சொன்ன இரு இருன்னு.
என்னென்னமா சொல்றாங்க. ம்
என்னடா உங்க விருப்பம்?
கல்யாணம்னு சொல்லிட்டுங்க.
சீக்கிரம் சொல்லுங்க.
இவங்க பண்றதை பார்த்தா எடுறா தாலிய புடுறா பொண்ணுங்கிற கதையா?
விடிகாத்துல கூட கல்யாணம் உனக்கு பண்ணி வைக்கலையா என்னன்னு கேளு.
ஆமா ம்
சரி என்ன, இது வரைக்கும் உங்களுடைய வார்த்தை நாங்க மீறினதே கிடையாது.
கிடையாது. ஆ
அதனால இந்த தினத்துல வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய மனமானது சங்கடமா இருக்கும்.
ஆ ஆ
அதனால நாங்க ரெண்டு பேருமே
எப்பொழுதுமே தங்களுடைய பேச்சு கேட்கறாங்க.
ஆ
கல்யாணத்துக்கு நாங்க சம்மதம்.
அப்பா
ஓ, ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
நல்ல முடிவு.
சரி. ஆ, எப்படி ரெண்டு பேரும் தனியா போய் ரகசியமா பேசுனீங்க?
ஆமா ஆமா.
என்ன முடிவு தான் எடுத்திருக்கிறீங்க? சொன்னா தானே எங்களுக்கு புரியும்.
குறிப்பாக நாங்க அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் எப்படி ஒரே வகுத்துல பிறந்தோமோ
ம்
ஆமா
அதே மாதிரி எங்களுக்கு வரக்கூடிய பொண்டாட்டிங்க ஒரே வகுத்துல பிறந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்கணும்.
ஆ ஆ
ஆமா,
ஆடாடாடா,
ஆமா,
அப்படி இருந்தா மட்டும்தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்குவோம், இல்லைன்னா கல்யாணம் வேணாம்.
இப்ப நாம மூணு பேர். ஆ இல்லைன்னா
கல்யாணம் வேணாம்.
என்னடி ஏடி, ஒரே குடும்பத்துல அக்கா தங்கச்சி போய் கல்யாணம் பண்ண முடியுமா?
ஏங்க அதெல்லாம் நிறைய குடும்பம் இருக்கு.
ஆ
நம்ம ஏன் போய் அப்படி கஷ்டப்பட்டு தரவணும்?
நம்ம புரோக்கர்.
ஆ
எத்தனையோ புரோக்கருங்க இருக்கிறாங்க, கல்யாணம் தரகிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
சரி. ஆ ஆ
அவங்க மூலியமா அதாவது ஏழப்பட்ட குடும்பத்துல ஏதாவது ரெண்டு பெண் குழந்தைகளை பிறந்து அவங்க கல்யாண பருவத்துல இருந்தா அவங்கள பார்த்து நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ
முத கல்யாணத்துக்கு சரின்ட்டாங்கல்ல,
ஆ சரி, ரைட்டு.
ஆமா,
அதோட விடுங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
சரி,
சரிப்பா.
ஆ
அதாவது ஒரே குடும்பத்துல அக்கா தங்கச்சி இருந்தா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஒன்றும்
ஆமா,
நிச்சயமாக கல்யாணம் பண்ணிக்கணும், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
மாற்றம் இல்லை, சந்தோஷம் தானே, போங்க, நாங்க பார்த்துக்கிறோம்.
சந்தோஷம் தான்.
போ போ போ, போயிட்டு பாலும் பழம் சாப்பிடுங்கள்.
சரி ஆகட்டும்.
சரி சுவாமி, இப்பதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்குது.
தேவி, இந்த இந்த உண்மைதான்.
எங்க கல்யாணம் வேணான்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிருவாங்களோன்னு நினைச்சேன்.
ஆ அதெல்லாம் சரிம்மா.
ஆனா சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. ஆ
இந்த ரெண்டு அக்கா தங்கச்சியில் ஒரு குடும்பத்தை பிறந்தவங்க எங்க இருக்கன்னு நாம எங்க போய் தேட முடியும்?
ஆ அப்படி சொல்றீங்களா?
ஆ என்ன?
ஏன்னா இப்படி செஞ்சு பார்த்தா என்ன, அதாவது வந்து இந்த வடமதுரை தேசத்துல நம்ம இருக்கிறோம்.
ஆமா.
இந்த எல்லா குடும்பமும் எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ஆ
இவங்களுக்கு தகுந்தமான பெண் கிடையாது.
சரி.
அதனால இந்த வடமதுரை தேசத்தை விட்டு அடுத்து தென்மதுரை தேசம் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
அந்த தென்மதுரை தேசத்துல போய் நம்ம கொஞ்சம் தெளவி பார்ப்போம்.
ஆ நான் ஆ
தெளவி பார்த்தோம்னா அங்க ஏதாவது ஒரு தரகரோ ஏதாவது இருந்தாங்கன்னா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ வா போகலாம் வா.
அவங்கள சந்திச்சு நடக்கிற காரியத்தை பார்த்துக்கலாம். அதனால இப்ப என்ன பண்ணணும்?
ஆ ஆ
சொல்லிட்டு போலாமா? சொல்லுங்க. ஐயா பெண்ணு கொடு பாருண்டோ. ஐயா இந்த நாட்டில் பெண்ணு கொடு பாருண்டோ.
எங்கென்று தேடுவது?
ஒவ்வொரு நாளும் கேளு.
தொப்பந்தா சேர்த்தா தரகர் தொப்பந்தார்.
ஆ
எங்க இனத்தோடு இனம் சேர்ந்த இனத்தாரும் உண்டோ? எங்க இனத்தோடு இனம் சேர்ந்த இனத்தாரும் உண்டோ? பொண்ணுகளும் பாருண்டோ? இந்த நாட்டில் பொண்ணு கொடுப்பாருண்டோ?
தேவி பத்னி, இருந்தாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக நாம போய் சுத்துவதை விட அதுக்குன்னு
ஆ ஆ
நீ என்ன புரிஞ்சு பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களா?
ஏங்க
முன்ன பண்ண கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா இல்லையா?
எப்ப கல்யாணம் பண்ணியிருந்தா எங்களுக்கு அதெல்லாம் தெரியும், தெரியாது தெரியாது கூட இருக்கும்.
நாம் இருக்கிறது வடமதுரை.
ஆமா.
ஆ, இதே வடமதுரையில் தென்பக்க வடகோடியில் கடக்கோடியில் இருக்கிறது தென்மதுரை.
ஆ ஆ ஆமா, தென்மதுரை.
ஆ, அங்கேயும் நம்மளோட இனத்துக்காரங்க நிறையா இருக்கிறாங்க, செம்பட இடம்.
ஆ இருக்கிறாங்க. ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் அலைச்சல் படுறீங்க?
பிறகு நாங்க போகாது.
அதனால கல்யாண புரோக்கர் இருக்கிறார்ல,
ஆடா பாத்தியா, அதை மறந்துட்டோம்.
புரோக்கரை பிடிச்சி அனுப்புனா இங்கே பொண்ணு பார்த்துட்டு வாடான்னு சொல்லி அனுப்புனா, ஆ அவங்கள அனுப்புனா பொண்ணு பார்த்துட்டு வந்துடுறாங்க.
ஆ ஆடா கல்யாண கல்யாண தரகர் ஆ அதுக்குன்னே இருக்கிறாங்க நிறையா. நாம போய் நேருக்கு நேரம் தொலைவுறதை விட ஆ ஆ யாருங்க எங்க இருக்கு, யார் இருக்காங்க கல்யாண புரோக்கரு?
ஆ, நீங்கள் எப்படி அலையிறீங்க? நான் நானு தான்.
நீயே தான் வந்து ஐடியா சொல்லிட்டு இருக்கிறியா?
என்னென்ன வேலை போல இல்லாமலாம் இருக்கிறோம்.
ஆ அப்பா, என்னுடைய தம்பி மாதிரி இரண்டு பேர்த்துக்கு அதான் கல்யாணம் செய்யணும்.
ஆ சரி.
அதான் ஒரு குடும்பத்துல ஒரு தாய் பிள்ளைகள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா இருக்கணும், ஒரே வகுத்துல பிறந்தவங்களா இருக்கணும்.
ஆ ஓஹோ.
ஆனா அங்க அதாவது தனித்தனியா பிறந்தவங்க இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஆ ஓ, வெவ்வேறு குடும்பமாக இருக்கக்கூடாது. ஆ
நாங்க எப்படி அண்ணன் தம்பி ஒன்னா பிறந்தோமோ அதே மாதிரி எங்க வீட்டுக்கு வரவங்களும் அக்கா தங்கச்சியும் ஒன்னா பிறந்த ஒரு தாய் பிள்ளைகளா இருக்கணும்.
ஆ ஆ ஓஹோ,
அப்பேற்பட்டவங்க அந்த பணங்க சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லை, கட்டின் துணியோடு வந்தா கூட போதும்.
அப்படியா?
ஆமா,
துணியே இல்லாமல் வந்தா?
ஏய்
அது அசிங்கமா இருக்காதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, அதனால
ம் அதனால இந்த வடமதுரை விட்டு தென்மதுரை சென்று பொண்ணு எங்க இருந்தாலும் சரி பார்த்துட்டு பொண்ணு இருந்தா உடனே எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, உடனே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ ஆ ஆ இது முதல்ல சொல்லுது. நான் போய் போய் நேரம் போய் பொண்ணு பார்த்துட்டே வந்திருப்பேனே.
அப்ப என் பொண்டாட்டிக்கு நான் சொன்னேன், அவ இந்த இந்த கல்யாணம் எடுத்து பேச்சு எடுத்து இருந்து அவன் பைத்தியம் மாதிரி திரியிறான்.
ஆ சரிங்க.
சரியப்பா, எப்படியோ ஒரு நல்ல ஒரு தரகர் மூலியமா பொண்ணை கொண்டு வா.
ஆ ஆ ஆ தரகரே நான் தான்.
அப்ப அதுக்கான சன்மானம் கூலி உனக்கு தான்.
தரகர் மூலியமா இன்னொரு தரகரா?
ஏப்பா அந்த நாட்டுல வந்து அவங்களுடைய சார்பாக இருக்கலாம்ல?
அட பொண்ணு புரோக்கரு.
ஆ அப்படி இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
இது மாப்பிள்ளை புரோக்கர் இங்கிருந்து எங்க வீட்டுல இருந்து நீ போற, அங்கிருந்து பொண்ணு வீட்டுல இருந்து யாரோ வரலாம், அப்படி இருக்கலாம்ல.
ஆமாம். ஆ ஆ
நீயே ஒரு முடிவு செய்து இதுக்கு என்ன வழின்னு தேடிட்டு வா.
ஆ நீங்கள் ஓய்வெடுங்க.
எப்படியோ ஒரு பொண்ணு கொண்டு வாங்கப்பா.
நீங்கள் ஓய் ஒரு பொண்ணா?
ரெண்டு பொண்ணப்பா, பொண்ணும் கொண்டு வாங்கப்பா.
நீங்கள் ஓய்வெடுங்க.
ஆ ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
எங்கே தான் நான் பொண்ணு பார்த்துட்டு வரேன். ஆ.